ஸோ அடுத்ததாக வந்து Renault Duster white colour variant R X L. உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, ரெண்டு ஓனர் வண்டி, ஒன்று முப்பத்தி ரெண்டு ஓடி இருக்குது. வண்டியில் வந்து உங்களுக்கு இன்சூரன்ஸ் வந்து நவம்பர் டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்குமே இருக்குது. டயர் எல்லாமே வந்து பிராண்ட் நியூ டயர்ஸு. ஸோ இதுலேயும் வந்து உங்களுக்கு டீசெண்டாக இருக்கும் அந்த வண்டி ஓட்டுறதுக்கு, கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக இருக்கும். உள்ள இன்டீரியர் பாருங்கள். ஸோ இன்டீரியரில் வந்து உங்களுக்கு இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வந்து உங்களுக்கு போட்டிருக்காங்க. உங்களுக்கு புதுசாக உங்களுக்கு இன்ஃபர்டைன்மெண்ட் வந்து touch screen system, A C controls பாருங்கள். ஸோ சீட்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப ஹக்கியாக கொஞ்சம் நல்லா பார்க்குறதுக்கு இருக்குது, நம்மளை பிடிச்சிக்கிற மாதிரியே இருக்குது சூப்பராக. ஸோ இதில் வந்து எல்லாமே ஆல் ஏர் பேக் இருக்குது, ஏபிஎஸ், அப்புறம் வந்து பவர் ஸ்டேரிங் டைப் உங்களுக்கு வந்துடுது. R X L diesel variant. Okay, இந்த டஸ்டர் வந்து நாலு ஐம்பது. இதுவும் வந்து உங்களுக்கு ஃபிக்ஸட் கிடையாது, எல்லாமே வந்து நெகோஷியபிள் தான், பேசி வந்து நம்ம கம்மி பண்ணிக்கலாம். ஸோ அடுத்ததாக பாருங்கள், அடுத்ததாக வந்து ரெனால்ட்டோட டஸ்டரு. ஸோ ஒரு ஜெர்மன் மேக் வந்து இந்த வண்டி ரொம்பவே நல்லாயிருக்கும். கொஞ்சம் கிரவுண்ட்லேருந்து கொஞ்சம் தூ லிஃப்ட் ஆகிருக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இந்த வண்டி வந்து எல்லா இடத்துக்கும் எடுத்துகிட்டு போகிறதுக்கு உங்களுக்கு சீட்டாக சூட் ஆகும், எங்கேயும் கீழே தர தட்டாது. ஸோ இது வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு model, R X L R X L variant. உங்களுக்கு வந்து செகண்ட் ஓனர் பேரில் இருக்குது, டீசல் வேரியண்ட்டு, ஒரு லட்சத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து இது அலாய் வீல் இல்லை, இருந்தாலும் வந்து இந்த வீலு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸ்டீல் வீல் தான் இருந்தாலும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். டயர்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு புது டயர்ஸு. ஸோ அந்த கலர் வந்து டஸ்டர்லேயே ரொம்ப ஃபேமஸான கலரு. சீடு இந்த டோர் எல்லாமே வந்து உங்களுக்கு கல் மாதிரி இருக்கும் அந்த வண்டியில். க்ளோஸ் பண்ணிங்கன்னா அந்த ப்ராப்பர் தட்டோட ஃபீல் ஆகும். இதில் வந்து உங்களுக்கு பூட் ஸ்பேஸ் வந்து மற்ற காரோட உங்களுக்கு நிறையவே கிடைக்கும். பூட் ஸ்பேஸ் டஸ்டர் யூஸ் பண்ணி உங்களுக்கு தெரியும், டஸ்டரில் வந்து நிறைய பூட் ஸ்பேஸ் இருக்கும். மைலேஜ் இது வந்து உங்களுக்கு ஒரு ஸோ உங்களுக்கு வந்து இந்த வண்டியில் வந்து உங்களுக்கு மைலேஜ் வந்து நீங்கள் ஒரு ஹைவேல போனீங்கன்னா உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ப்ளஸ் எதிர்பார்க்கலாம். ஸோ அதோட ஸ்டேரிங் பாருங்கள், உங்களுக்கு வந்து டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் போ போட்டிருக்காங்க. சீட்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு அல்ட்ரா கம்ஃபர்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து மிடில் நீங்கள் லா ரோ பேக் ரோவில் வந்து உட்காந்திங்கன்னா வந்து உங்களுக்கு மற்ற காரோட இதில் லெக் ரூம் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ இதுவும் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு டஸ்டர். இது வந்து உங்களுக்கு top end variant R X Z. So இதில் வந்து உங்களுக்கு அலாய் வீல் வந்துடும், டுவெல் ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் இருக்குல்ல, டச் ஸ்க்ரீன் சிஸ்டமும் வந்துடும் உங்களுக்கு. எத்தனை ஓனருங்க அது? ரெண்டு ஓனர். எவ்வளோ ஓடி இருக்குது?
ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர்.
ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் உங்களுக்கு ஓடி இருக்குது. ஸோ உள்ள இன்டீரியர் காட்டுற பாருங்க.
ஸோ உங்களுக்கு இதில் வந்து கம்பெனி மவுண்டட் டச் ஸ்க்ரீன் வந்துடும், climate control.
One ten C C sir.
So இது வந்து உங்களுக்கு ஒன் டென் பிஎஸ் பவர் இந்த வண்டியில். மற்ற டஸ்டரில் வந்து நைன்ட்டி பிஎஸ் இருக்கும், இதில் one ten P S. So boot space தான் இந்த வண்டியில் ரொம்ப அதிகம். ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள், பேக் ரோ ஏசி எப்படி இருக்குது பாருங்கள். என்ன ரேட் கோட் பண்ணுறது?
இது ஃபோர் செவன்ட்டி சார், நெகோசியபிள்.
இதுக்கு வந்து உங்களுக்கு ஃபோர் செவன்ட்டி வந்து உங்களுக்கு கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸட் கிடையாது. இந்த வண்டிக்கு அந்த ஆர்எக்ஸி வந்து ஃபோர் ஃபிஃப்டி.
அது ஃபோர் ஃபிஃப்டி.
ஆ ஓகே. எவ்வளோ ஓடி இருக்குது?
ஒன்று பத்து சார்.
ஒரு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஓடி இருக்குது இந்த வண்டி. பாருங்கள், இந்த வண்டி உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குது.